கைதட்டல் எல்லாருமே.
D J song
கொட்டகை அமைப்பு வீரக்குடி, வேற என்ன சிவகுமார். கொட்டகை அமைப்பு வீரக்குடி சிவகுமார் அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கொட்டகை இங்கே ஓட்டிருக்காப்புல. இது நைட்டி, எங்கள் ஊர் பக்கம் இது பேர் நைட்டி. ஆனால் தட்டியில் ஓட்டு கரையாம வச்சிரும்னு துணியை போட்டு உன் பேரம்புத்தி காலத்தில் பொழைச்சிக்கலாம்னு. நல்லா இருக்கு சிவகுமாரனே, நல்லா இருக்கு. இந்த துணி எப்படிடா கரையும்?
கிடையாது.
தட்டினா நாலு வட்டம் போட்டால் மழை பெஞ்சா போயிரும்டா, மூங்கி கம்பு கரையாறிடும். அதான் இன்னைக்கு சீனே நிறையா பேர் கட்டை விட்டு அடிச்சு வச்சிருக்கேன். சீனு இங்கே தான் துணியில் இருக்குது உண்மையிலேயே. வாழ்த்துக்கள் சாந்திமே. வேற என்ன?
சாந்திராஜன்.
சாந்தி ராசி. நன்றி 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 சாந்தி.
சாந்தி.
இந்தா உனக்கு ஏற்ற ஆள் இப்போ வருவேன், அவன்கிட்ட பேசிடாத. பூனா சொன்னான்னு கேட்டு போடுவேன், லூசு பையன் அவன். மருதமணி தான் சொல்கிறேன். நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி. ஏன்னா ஒவ்வொரு கலைஞனுக்கும் ஒரு திறமை உண்டு. இப்போ நானாக முகப்பாவனை நிறையா காமிச்சு பாடி லாங்குவேஜ் கேட்டு என்னோடய வாய்ஸு தான் ப்ளஸ், எனக்கு குரல் தான் ப்ளஸ்ஸு. ஆனால் மருதமணி அண்ணன்ட்ட என்னென்னா முக காமெடி. வெளியே வந்தவனே உங்களுக்கு சிரிப்பு வரும். அப்படி ஒரு முக காமெடி யாருன்னா எங்கள் அண்ணன். மதுரை மாவட்டம் காரியாவட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் இன்னும் சில மணித்துளியில் நகைச்சுவை மன்னனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். ஆடல் அரசி அபிநய சுந்தரி இன்னைக்கு வந்திருக்க பொம்பளை புள்ள அடாடாடாடாடா. நான் சொல்ல மாட்டேன், புருஷன் சண்டைக்கு வரேன் சொல்ல மாட்டேன்.
இப்படி சொல்லணும்.
ஆனால் எவன் முண்டாட்டின்னு தெரியல, நானும் போன் அடித்து கேட்குறேன்னு சொல்ல மாட்டேன். இங்கே இரு ப்ரோ, இது மட்டுமே தாலி எண்பது கிலோ
அத்தை தண்டி இடம் இருக்கு.
சூட் கேஸை சொன்னேன்டா, நமக்கு தெரியாது, உன்னை புழக்க போது எனக்கு தெரியாது. ஆனால் குரல் வளம் அருமையான ஒரு பாடகி, அசிங்கம் பேசாத ஒரு நகைச்சுவை நடிகை, எனது சகோதரி தான் திருச்சி எக்ஸ்பிரஸ். ஆ நீ கொஞ்ச நேரம் பேசு, நான் ஒன்று சொல்றீங்க அவன் அதே தெரியுதுல, முண்டை நோட்டீஸில் போட்டிருக்கல. அப்புறம் என்ன விஜயக்கா மைத்த புடுங்கினாக்கா. நாட்டிய தாரகை, நடன சிங்காரி திருச்சி விஜய் அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
எம்மாடி ஆத்தாடி ஒன்ன எனக்கு தரியாடி, நீ பாதி நான் பாதி சேர்ந்து போட்டா சிவஞ்சாதி. அரைச்ச மாவ அரைப்போமா, துவச்ச துணிய துவப்போமா, ராமே கதைய கேப்போமா, பிள்ளை வளர்ச்சி பாப்போமா, எம்மா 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 எம்மா.
ஹலோ ஹலோ, எம்மா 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 எம்மா.
அடங்கோப்பா.
தம்பி மிஸ்டர் பெட்டிக்காரன் நீதி யானை, அந்த டான்ஸ் உங்களுக்கு என்ன வேணும்?
அண்ணே அக்கா வேணும்னே.
கொஞ்சம் இப்படி வரைக்கல ஏன்டா முறை முறகட்ட வேமேனே, சொந்த அக்கா வேணும்ன்றே.
வர முடியாது.
எம்மாடி ஆத்தாடி ஒன்னா கணக்கு தாரி ஆடி. ஆமாம், அது பணியாரம் சுட்டு வச்சுக்கு தின்ட்டு போ. ஏன்னா டான்ஸை கட்டி பிடிக்கிற நீங்கள் லேசாக சொல்கிறீங்க. அதை சில பேர் எனக்கு ஃபோன் அடிச்சே கேட்குறேன், என்ன டான்ஸை கட்டி பிடிக்கிறீங்களே அப்போ ஒன்றும் செய்யாது, என்னடா செய்யும்? இல்லை முணு முணுன்னு எதுவும் வராது, அந்த நேரம் மூடு வராதானே. அம்மா நான் நீக்குறக்காரன், தோல்லையே தொங்க போட்டு ஓசை தெரிய யாட்டா. இது படம் காட்சி அவ்வளோதான். அதில் போட்டுக்கிட்டு நான் டவுசராக கழட்ட முடியும்? அவ்வளோதான். இது வந்து நடிப்பு.
டபிள்யூ
நகைச்சுவை என்பது கற்பனை தான், உண்மை தானே? அன்னைக்கு ஒரு ஊர் ஊனமுட்டுவேன், எங்கள் பெரியப்பா ஒருத்தர் இருந்தாருன்ட்டுவேன், ஏதோ உங்களை சிரிக்க வைக்கணும், அதுதான். அதே மாதிரி இந்த நாடகத்தில் மட்டும் கிடையாது, எல்லா துறையிலும் வேலை பார்க்குற பெண்கள் தான் உயர்ந்தவங்க. ஏன்னா நம்ம ஆம்பளை எப்படி வேணாலும் எங்கே வேணால் இருட்டுக்குள்ளே போகலாம். இந்த நாடகத்தில் நீங்கள் எல்லாம் வீட்டிலேருந்து வர்றீங்களா? நம்ம மனைவிமார்கள்லாம் வருவாங்களா? நம்ம வீட்டில் அக்கா தங்கச்சிலாம் வராதுங்க, உள்ளூர் மக்கள் மட்டும் பார்ப்பாங்க பெண்கள்லாம்.
வரமாட்டாங்க.
ஆனால் இந்த நாடக கலையில் உள்ள பெண்களுக்கு ஒரு கைதட்டு கொடுக்குற எம்கேஆர் தன்னுடைய மானத்தை பெரிதுபடுத்தாமல் மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்தி அதில் வரக்கூடிய இந்த நாடக சம்பளத்தை வாங்கி குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒவ்வொரு தமிழச்சியும் எம்கேஆர் தலை வணங்குறேன். ஏன்னா இன்னைக்கு வந்திருக்க ஒம்பளை நல்ல ஒம்பளை. நம்ம வாட்டுக்கு ஐம்பது மூடை சிமுண்டு ஏற்றினாலும் இழுக்கும், கிரனைட்டு கல்லை ஏற்றினாலும் இழுக்கும். நம்ம ஆட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கலாம், எத்தனை வயக்காடு வேணால் உழுகலாம். ஒரு சில ஊர்கள்லாம் பார்த்தா ஒல்லியாக பொம்பளை பிள்ளைய போட்டுறாங்க, நான் கட்டி பிடிக்கிறேன் மொறு மொறுன்னு சத்தம் கேட்குது, எலும்பு முறிகிறதே.
என்னண்ணே அப்படி கேட்க?
ஆனால் இந்த பிள்ளைகிட்ட மருதமணி பாய்ச்சா வலிக்காது. ஏன்னு கேளு, தொடையை தூக்கி போட்டுச்சுன்னா த வெட்டி ரெண்டு நாளைக்கு ஆவி அடிச்சு கிடப்பேன், நெருங்க மாட்டான்டா.
ஏண்ணே அப்படி கொண்டு வாங்கண்ணே.
சரி சரி, உங்கள் வீடா? நாடகத்தை காண வருக வருகன இரு கரங்குப்பி அழைத்திருக்கிறார்கள் பிரண்டையாபட்டி ஒரு பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள்.
இருங்க கொஞ்சம் சாம்பார் மட்டும் வைக்கட்டும். சாம்பார் வச்சோன்னே இலை ஓடுவாங்க, சாப்பிட்டு. என்ன இருக்க இருக்க இங்கே ஏறிட்டீங்களே எல்லாரும். இப்போ கொஞ்ச நேரத்தில் அப்படியே இருங்கப்பு, கொஞ்ச நேரம் தான், ஒரு பத்து நிமிஷம் தான்.
குதிக்கிற குதியில இன்னைக்கு எல்லாம்
இந்த வாரேன். பட்டி ராஸ்கல் ஏறி உட்காந்துட்டு குக்கரி அதுங்கிற நாடக அமைப்பாளர் சோத்துப்பாலை டி வேல்மயில் மகன் டிவி ராஜேந்திரன், இருப்பிடம் முத்தமிழ் நாடக நடிகர் சங்கம் புதுக்கோட்டை.
இருக்கிற
இந்த நாடகம் மட்டும் கிடையாது, மற்ற எந்த ஒரு நாடகமாக இருந்தாலும் எங்களது புதுக்கோட்டை சங்கத்துக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற டி வேல்மயில் மகன் டி வி ராஜேந்திரன் என் அன்பு உறவை நாடுங்கள், நாடுங்கள், நாடுங்கள். ஏன்னா எங்களால் போன் எடுக்க முடியலை. என் நம்பருக்கு அடிச்சு விட்டு எடுக்கலைன்னா முருகனுக்கு போன் போகும், முருகன் அடித்து எடுக்கலைன்னா மருதமணிக்கு போன் போகும், மனுமணிக்கு அடித்து போன் எடுக்கலைன்னா கருப்பியாவுக்கு போகும். அவன் கருப்பியா என் டிரைவர் ஏற்கனவே டிராக்டர் ஓட்டினவன். அன்னைக்கெல்லாம் ஒரு ஊரில் பிஞ்சக்காடை பார்த்துட்டு ரெண்டு சால் அடிச்சுட்டே வருவேன். ரூட்டு கேட்டுட்டு அவனா மேப் போட்டு கொண்டு போனான்டா என்னைய, மணப்பாறை உரத்துக்கு கொண்டு போயிட்டாங்கடா பொன்னமராதிக்கு அங்கிட்டு.
பார்த்து அதுக்கே யாரு எந்த சிரிக்கிறது?
எனக்கு போன் அடிக்கிற ஆள் பூரா சின்ன பையன் போன் அடிக்கிறேன். நைட்டு ஒரு மணிக்கு அடிச்சு விட்டு என்னப்பா அப்படின்ட்டு, எம்கேஆர் ஒரு சோக்கு சொல்லுனே. அதான் இது வராலடா. காரில் போகும்போது போன் அடிச்சுக்கிட்டு, ஏ எம்கேஆர் ஐயா அப்படின்னு. ஆமாம், நீ என்ன பெரிய பயிர் மயிறு பார்ப்பணும், சேவை செய்கிற மயத்தை பிடுங்குற, ஒரு போன் அடித்தா எடுக்க மாட்டியா? ஏன் நான் கேட்டேன், அண்ணே எதுங்க உதவி செய்யணுமா இல்லை நாடகம் பேசணுமா? ஏ போன் அடித்தா ரெஸ்பான்ஸ் பண்ணியா, என்ன நாடகம் பேசணுமா எது பண்ணணுமான்னு ஒரு மாதமாக அடிச்சுக்கிட்டு இருக்கேன், எடுக்க மாட்டேன். சரிண்ணே எடுத்துட்டேனே, என்னண்ணே? சரி சரி, இது ஓ நம்பர் தானே? ஆமாண்ணே. சரி வை.
அடப்பா அடப்பா.
செக் பண்ணுறதுக்காக அடிச்சிருக்கியா ஒரு மாதமா? அண்ணே நாடகத்தை நீங்கள் கேட்கலாம், கேட்குற முறை இருக்கு, இத்தனை தேதி இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கணும். இப்போ பாரு, ஒரு சிலர்லாம் ஊர்லேருந்து போன் அடிச்சிருவாங்க. அண்ணே எம்கேஆர் அண்ணே, ஆமாண்ணே, நம்ம ஊர் பொண்ணு வருஷுக ஆம்பளை கிம்பளை இளவட்ட பையன் பூரா உங்கள் நாடகம் தானே, யூடியூப்பில் போட்டு விட்டுக்கிட்டு கிணச்சிக்கிட்டு தெரியுவான், குளத்து மேட்லேயும் கரையா மேட்லேயும். நீங்கள் நம்ம ஊருக்கு வரணும்னே அப்படின்னு. சரிண்ணே வந்துடுவோம்னே. அப்புறம் என்னைக்கு தேதி? அண்ணே நீங்கள் வந்துடணும்னே. தேதி என்னைக்கு? நாங்கள் ஏழு வங்காளிண்ணே, ஏழு வங்காளிக்கும் விபூதி வச்சு எவனுக்கு ஜாமி வருதோ அதை ஆடி புடிமண்ணை எடுத்து கோயிலை கட்டி பிடிச்சி சொல்கிறோம்னேன்ட்டியா. இப்படிலாம் நான் கேவலப்படுவேன். சரி, இங்கே வெளியே வந்து தானே உங்களை சிரிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். உள்ளே போகும்போது இந்த ஊரில் உண்மையிலேயே அப்பு உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி, அருமையான பாதுகாப்பு. சில ஊர்லாம் திறந்த வழியாக இருந்தால் தட்டியை பிச்சுக்கிட்டு உள்ளே வந்து செல்ஃபி எடுக்கணும்னு ஒன்று ஏன்ட்ட வர்றதில்லை. எம்கேஆர் அந்த அக்காண்ட்ட எடுக்கலாமா?
உடனே அந்த பிள்ளை வாங்க செல்ஃபி எடுத்துகிட்டு போக மாட்டேன், அங்கனே மண்ணை கலப்பேன். கிளச்சி போ, ஏ ப்ரோ போங்க ப்ரோ. இல்லை டீ இது சாப்பிடுவாங்களா? டீ சாப்பிடுவாங்களா? இது என்ன ஆம்பளை ஆளு என்னைய மதிக்கிறது இல்லை. உள்ளே வந்தோடனே ஒரு டீ கேட்டேன். ஏ இருங்க இப்போ தான் எல்லாரும் வரட்டேன், மணி ஆகட்டும், டீ அப்புறமே வாங்கி தரேன் அப்படின்ட்டார். அந்த டான்ஸ் கேட்குது. ஹலோ எக்ஸஸ் மீ, டென்ஷனாக இருக்குது, ஒரு டீ கிடைக்குமா? அந்த ஆள் உடனே டீ மட்டும் போதுமா, வரிக்கி ரொட்டி இருக்குது. எங்கே இருக்குது? என் பேத்திக்கு வாங்கினது இருக்குது, ஹார்லிக்ஸ் போட்டு கொண்டு வரவா அப்படின்னு கொண்டு வந்து கொடுத்தே மண்டி ஓட்டேன். இதுலேருந்து என்ன தெரியுது? ஜவுளி கடை எல்லா கடையிலும் நல்லா பாருங்க. இப்போ ஜவுளி கடைக்கு நம்ம போகிறோம், இந்தந்தண்டி மீசையோட ஒரு ஆள் இருக்காரு. வாங்க தம்பி, என்ன வேணும்? அவன் சட்டியா
ஐயோ
எண்பத்தஞ்சு பணிகளா அப்படின்னு தானே இவன் சொல்லுவேன்.
அம்மாடி
நான் முண்டமா கூட தெரியும், ஒன்ட்டு எடுக்க மாட்டேன்டா. லேடிஸ் சொன்னிச்சுன்னு ஆ சார் எக்ஸ்கியூஸ் மீ, என்ன பார்க்குறீங்க? அவன் இதை தான் பார்க்க வந்திருப்பேன், நம்மளால் அடிப்பேன். தொண்ணூறு ஜட்டி இருக்கா, அது நூற்றி அஞ்சு தான் இருக்குது, பரவாயில்ல கொண்டாக்க போகவே மாட்டேன். நூற்றி அஞ்சை போட்டுட்டு மறுநாள் அவன் போயிடுவேன், சட்டி கம்மாயிலே கிடக்கும். இது எதுக்கு போடணும்? சரி நான் போயிட்டு வரேன். என் பேரை சொல்லலையோ? சரி எல்லாத்துக்கும் தெரியும். போயிட்டு வரேன். எம்கேஆர் பபுன், அவ்வளோதான். நன்றி.
நீ பொட்டு வச்ச தங்க கோலம் ஊருக்கு நீ மகுடம், ஏ தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்க ரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, அட ஓ பேர சொல்லு பட்டி தொட்டி.
இந்த தம்பி பாடினதுக்காக நான் கைதட்டலை. இவன் பாடின பாடல் ஒரு புண்ணியவானுடைய பாடல். விஜயகாந்த் ஐயா வந்து என்னை ஆசீர்வாதம் செஞ்ச மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. ஃபோன் காமெடியா? உனக்காக ஒரு காமெடி பண்ணுறேன், ஒரே ஒரு காமெடி. ஃபோன் காமெடி தானே? ஃபோன் என்பது அது மட்டும் இயங்காது. முதலில் அதை வாங்குவதற்கு அப்பா அம்மா காலை பிடிச்சி கெஞ்ச வேண்டும். பிறகு வாங்கிவிட்டால் சார்ஜை இருபத்தி நாலு மணி நேரம் போட்டு வைக்க வேண்டும். போட்டு வச்சதுக்கப்புறம் ஆம்பளை நம்பர் கண்டால் வெறுப்பாக இருக்கும். பொம்பளை நம்பர் கிடைச்சி சீமக்கரில் போய் மண்டி போட வேண்டும்.
மண்டி போட்டு என்ன பண்ணுவாங்க?
ஏமாற்றி விட்டால்னு செருப்படுத்துவோம், தலையில் அடிச்சுக்காதான் காமெடி. போ. எத்தனையோ பேரு எதை எதையோ எழுதி வச்சாங்க. ஏன்னா இன்னைக்கு இவ்வளவு தூரத்துக்கு நாடக கலை பேரு வாங்குது.